இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நால்வரை விண்வெளி ஆய்வு மையத்திற்கு கொண்டு செல்லும் ஆக்சியம் விண்கலத்தின் ஏவுதல் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திரவ ஆக்சிஜன் கசிவு ஏற்பட்டதால் பயணம் தள்ளி வைக்கப்படுவதாக நாசா அறிவித்துள்ளது. ஆக்சியம் 4 விண்கலம் இரண்டாவது முறையாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நாசா வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஃபால்கன் 9 ராக்கெட்டில் இறுதிக்கட்ட ஆய்வின் போது திரவ ஆக்சிஜன் கசிவு அடையாளம் காணப்பட்டதாகவும் அதனால் ஏவுதல் மீண்டும் ஒத்திவைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விளக்க வெளிநாடுகளுக்கு சென்று திரும்பிய எம்பிக்கள் குழுவினர் பிரதமர் narendramodi யை நேற்று சந்தித்து பேசினர். அப்போது பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் ஆகியவற்றை தொடர்ந்து பயங்கரவாத அச்சுறுத்தலை ஒழிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து பல்வேறு நாடுகளில் இந்தியாவின் கருத்துக்களை பல கட்சி பிரதிநிதிகள் குழுக்கள் முன்வைத்த விதம் பெருமைப்படுவதாக இருந்தது என பிரதமர் narendramodi தெரிவித்தார். கடந்த சில வாரங்களாக 33 உலக தலைநகரங்களுக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் தூதர்கள் அடங்கிய பல கட்சி பிரதிநிதிகள் குழு உறுப்பினர்களை பிரதமர் மோடி நேற்று வரவேற்றார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்த பிரதிநிதிகள் இந்தியாவின் அமைதிக்கான உறுதிப்பாட்டையும் பயங்கரவாத அச்சுறுத்தலை ஒழிக்க வேண்டியதன் அவசியத்தையும் விவரிப்பதில் முக்கிய பங்கு வகித்ததாக கூறினார். இந்தியாவின் குரலை அவர்கள் முன்வைத்த விதத்தில் நாடு பெருமை கொள்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். பருவமழையை எதிர்கொள்வதற்கான மேலாண்மை பணிகள் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் உயர்மட்ட ஆலோசனை நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேரிடர் மேலாண்மைத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வெள்ள அபாயத்தை தணிக்க மேற்கொள்ளப்பட்டு வரும் நீண்டகால நடவடிக்கைகளை அமைச்சர் அமித்ஷா ஆய்வு செய்தார். மேலும் சிக்கிம் உள்ளிட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் அமைச்சருக்கு எடுத்துரைத்தனர். வெள்ள பாதிப்பை தடுக்க நீண்டகால செயல்முறைகள் நடைமுறைப்படுத்துவது குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. நடப்பாண்டு இறுதிக்குள் இந்தியா ஐரோப்பிய யூனியன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆணைய தலைவரை வெளியுறவுத்துறை அமைச்சர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பகல்காம் தாக்குதலுக்கு ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் வாண்டர்லயன் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்ததாக கூறியுள்ளார். வர்த்தகம், தொழில்நுட்பம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இரு தரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2029ஆம் ஆண்டிற்குள் 3 லட்சம் கோடி ரூபாய் பாதுகாப்பு உற்பத்தியே இலக்கு என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் ஏற்பாடு செய்யப்பட்ட தேசிய பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாதம் என்ற தலைப்பில் நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங், அந்த நேரத்தில் இந்த துறையில் நாட்டின் ஏற்றுமதி 50,000 கோடி ரூபாயை எட்டும்.
என கூறினார். 2014ஆம் ஆண்டில் சுமார் 40,000 கோடி ரூபாயாக இருந்த வருடாந்திர பாதுகாப்பு உற்பத்தி இன்று 1,30,000 கோடி ரூபாய் என்ற சாதனை அளவை தாண்டியுள்ளது என பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். நடப்பாண்டிற்குள் 1,75,000 கோடி ரூபாய் பாதுகாப்பு உற்பத்தியை மத்திய அரசு இலக்காக கொண்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே 200 ஸ்டால்களுடன் கூடிய வேளாண் கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். தமிழ்நாடு அரசின் வேளாண் துறை சார்பில் பெருந்துறை அருகே உள்ள விஜயமங்கலம் சுங்கச்சாவடி பகுதியில் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் 2 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. இதன் தொடக்க விழா இன்று பிற்பகல் 12:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு தமிழ்நாடு அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். ஆஸ்திரியாவில் ஒரு பள்ளியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 10 பேர் உயிரிழந்தனர். கிராஸ் என்ற நகரில் உள்ள ஒரு மேல்நிலைப் பள்ளியில் இந்த கொடூர சம்பவம் நிகழ்ந்தது. பள்ளி நடந்து கொண்டிருந்த போது வகுப்பறைக்குள் துப்பாக்கியுடன் திடீரென நுழைந்த 21 வயது மர்ம நபர் ஒருவர் கண்மூடித்தனமாக மாணவர்களை நோக்கி சரமாரியாக சுடத் தொடங்கினார். எதிர்பாராத விதமாக நிகழ்ந்த இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட 10 பேர் கொல்லப்பட்டதாகவும் 12 பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஆஸ்திரிய அரசு தெரிவித்துள்ளது. தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு காவல்துறையினர் விரைந்து செல்வதற்குள் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர் இப்பள்ளியின் முன்னாள் மாணவர் என்பதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. பள்ளிக்குள் புகுந்த இவர் எதற்காக ஆசிரியர் மாணவர்களை சுட்டுக் கொலை செய்தார் என்பது குறித்து உடனடியாக தகவல்கள் கிடைக்கவில்லை. கொலைக்கான காரணம் குறித்து ஆஸ்திரிய அரசு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது.